தமிழகம் மட்டுமல்ல, அகில இந்தியாவில் தன்னுடைய யோகக்கலையை கல்லூரி முதல் பள்ளிகளுக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய யோக ரத்னா, யோக குரு, எங்கள் சங்கத்திற்கு கிடைத்த ஒரு அற்புத மாமனிதர் திரு டி.ஜே. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு 2 மணி
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரின்னு ஒரு பழைய கதை. அந்த பாரியை நம்மளாம் பார்த்துருக்கோமா? யாராவது பார்த்துருக்கோமா? கிடையாது. ஆனா மாடர்ன் மெடிசன் என்று சொல்லக்கூடிய நவீன மருத்துவத்திலே ஒரு மன்னனாக மகாகவி பாரதி நகரிலே சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கும் நமது பாரி ஐயா அவர்கள் இன்றைக்கு நவீன மருத்துவம் அதிலே அவர் தலை சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் என்று சொல்லக்கூடிய யோகாவை சேர்ந்த என்னையும், இறை மருத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய மருத்துவத்தையும் இந்த மேடையை எங்களுக்கு வழங்கிய பாரி வள்ளலாக இங்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த காலத்துல சீட்டை விட்டா வேற யாராவது உட்கார்ந்துருவாங்க விட அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கிற சூழ்நிலையில மேடையில எங்களை உட்கார வச்சு அழகு பார்த்த எங்கள் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல இன்னொரு கருத்தையும் சொல்லணும். நான் யோகால எம்எஸ்சி முடிச்சேன், பிஹெச்டி முடிச்சேன், யோகா தெரப்பி முடிச்சேன், விசிட்டிங் கார்டு ஒன்று போட்டேன். எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு எதிர்க்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதில் ஆரம்பிச்சேன். KVD hospital, Pavithra hospital, Srinivas Priya hospital, நலம் மருத்துவமனை, ஸ்வஸ்திக் மருத்துவமனை, கிட்டத்தட்ட ஒரு 11 மருத்துவமனையில கொண்டு வந்து கொடுத்துட்டு ஐயாவா என்னுடைய மனைவிக்காக மருத்துவமனைக்கு போகும்போது அவருடைய ஒரு கார்டை கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்போ அந்த முதல்ல போன ஒரு மருத்துவமனையில அந்த டாக்டர் என்ன கேட்டாங்க, ஓகேயா சரிங்க, இந்த யோகா தெரப்பில எது எதுல நீங்க எக்ஸ்பர்ட் கேட்டாங்க. நான் சொன்னேன் டயபெட்டிஸு, ஹைப்பர் டென்ஷனு, ஆஸ்மா, ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே அப்படின்ட்டு வாங்கி வச்சுட்டு சரி சார் ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். ஒரு வாரம் கழிச்சு நான் அதே மருத்துவமனைக்கு போனா அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கிற ஒரு அவருடைய அசிஸ்டன்ட் நில்லுங்க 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 அப்படின்னாரு. என்னங்க டாக்டர் உங்களை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இவர் எல்லாம் தெரிஞ்சவர் இங்க வந்து அது தெரியும் இது தெரியும் சொல்லிட்டு இருக்காரு. இவரை உள்ளே சேர்க்க கூடாது அவருக்கு சொல்லிட்டுதான் அவர் என்ன சொல்றாரு. சரி, ஃப்ரெண்ட்லியா பேசினாரு, சரி அப்படின்னு நினைச்சிட்டேன். அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஒரு ஒரு மருத்துவர், எல்லா மருத்துவர்களையும் நான் கார்டு கொடுக்கும் பொழுது அன்பா பேசினாங்க, அரவணைத்தாங்க, எல்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு எங்களால முடிந்த உதவி நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கமர்ஷியலா யோகால யாருமே ஏர்ன் பண்ண முடியாது, சர்வீஸ் பேஸ் தான் பண்ணோம். கோர்ஸ் முடிச்ச உடனே எல்லாம் அதான் சொன்னாங்க, சர்வீஸ் பேஸ்ல சேவை செய்யுங்க அப்படின்னு. அந்த சேவை மனப்பான்மைக்காக தான் நான் போனேன். ஒருத்தருக்கு நான் ஃபோன் பண்ணா யாருமே வந்து என்னுடைய ஃபோன் நம்பருக்கோ எதுக்கோ அழைப்பே இல்லை. ஆனா ஒரு நாள் திடீர்னு ஃபோன் வந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு. சாய் சக்தி நர்சிங் ஹோமிலிருந்து வள்ளல் பெருமானாக இருந்த மாமன்னன் அவர்கள், மன்னன் சொல்ல முடியாது, மாமன்னன் அவர்கள் கூப்பிட்டு இந்த ஸ்டேஜ்ல பாருங்க, இறை மருத்துவத்தையும் உட்கார வச்சு மாற்று மருத்துவமான யோகாவை சேர்ந்த என்னையும் உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய மன்னர் அவர்கள். இந்த கருத்தை நான் இங்க கட்டாயம் சொல்ல வேண்டும். அதிலே தெய்வ தமிழ் சங்கத்திலே என்னை உறுப்பினராக்கி அவருடைய நிகழ்வு எல்லாத்துக்கும் கூட்டு வந்து ஒவ்வொரு மாதமும் மருத்துவ நிகழ்வு நடைபெறும். அந்த மருத்துவ நிகழ்விலே எனக்கும் பெரிய பெரிய ஐயா டாக்டர்லாம் வந்திருக்காங்க, ராமோகன் ஐயா தான் பெரிய பெரிய மருத்துவர்லாம் உட்கார்ந்துருக்கும் போது எனக்கும் யோகாவை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதர் ஐயா அவர்களை இந்த நிகழ்விலே நன்றி பாராட்டி என்னுடைய மனதில் உள்ளதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்தை சொல்றேன். இந்த விழா சிறப்பாக இருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.